பத்து. நாம் கந்த புராணத்தை நூற்று பத்தாவது அமர்வாக சிந்திப்பதற்கு திருவருள் கைகூடியமைக்காக எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய அம்மையப்பனுடைய திருவடிகளை போற்றியும், இங்கே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு முருகப்பெருமானுடைய திருவடிகளை போற்றியும் நாம் நிகழ்ச்சிக்கு செல்வோம், போற்றுவோம். நம சிவாய. சென்ற அமர்விலே குமராபுரி படலத்துக்கு வந்தோம். அதுல திரு சேஞ்சனூர், சேஞ்சநல்லூர் அப்படின்னு சேநல்லூர், திருச்சேநல்லூர், அது திரு சேஞ்சனூர் சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு ஊரு குமராபுரின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான் பூமிக்கு வரும்பொழுது படையோடு வருகின்றார். அப்படியே வரும்பொழுது கேதார்நாத்திலிருந்து அப்படியே ஆரம்பிச்சு ஒவ்வொரு சிவத்தலமாக வழிபட்டு கொண்டு வந்து திரு மண்ணை நதிக்கரையில தங்குறாரு. தேவர்களுக்கெல்லாம் தங்குவதற்கு இடம் ஏற்பாடு செய்கிறாரு. அந்த சூழ்நிலையில இந்திரனுக்கும் அவனுக்கு உரிய அரண்மனையை மாதிரி ஒரு அரண்மனையை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அந்த சமயத்துல அவன் தவம் செய்யும் பொழுது சூரபத்மனிடம் தப்பி அவனிடமிருந்து பிழைப்பதற்காக சீர்காழியில போய் தவம் செய்யும் பொழுது தன்னுடைய நகைகளை எல்லாம் வனதேவதைகிட்ட கொடுத்திருக்கிறார். அந்த வனதேவதை கொண்டாந்து இவர்கிட்ட கொடுக்குது. அவரு அந்த நகை முடிப்புகளை பிரிச்ச உடனே இந்திராணி ஞாபகம் வந்தது. அவர் இந்திராணியை பிரிந்து வாழக்கூடிய அந்த செயல்கள், தலைவியை பிரிந்து தலைவன் வாழக்கூடிய அந்த செயல்களை நாம் சென்ற அமர்விலே சிந்தித்தோம். அதுக்கால அது அது என்ன ஆயிடுச்சுன்னா, ராத்திரி பூரா இந்திரன் தூங்கவே இல்லை. இப்படியாதான் திரிஞ்சினே தான் இருக்கிறான். சோலைவனத்துல இந்திராணி ஞாபகமாகவே திரிந்து கொண்டு இருக்கிறான். கடைசியா பொழுது விடிஞ்சிடும் என்ற நிலையோடு நாம் சென்ற அமர்விலே சிந்தித்தோம். இந்த மாதிரியே இரவு முழுவதையும் கடந்து கொண்டிருந்தான் இந்திராணி ஞாபகமாகவே. அவனால மேற்கொண்டு எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில இருந்தான். ஆயிரம் கண்ணுடைய இந்திரன். இது இந்திரனுக்கு ஒரு சாபக்கேடு. ஏன்னா இந்திரன் வந்து போகப்பிரியன். அதனால இந்திரன் ஒரு முறை சாபம் வாங்கணும். ஏன்னா பெண் ஆசை அவனுக்கு அதிகமா இருந்தது. அதனால கௌதம முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முனி முனிவர், அவருடைய மனைவி, நம்ம இந்த அகலிகை எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து மனைவி வந்து ரொம்ப கற்புடைய பெண்ணும். அப்படி இருக்கும் பொழுது அவன் என்ன பண்ணுவான், இந்த இந்த இவருடைய மனைவியை நாம அடைஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான சிந்தனையில காலத்தை கடத்தின்னு இருப்பான். ஒரு நாள்ல முனிவர் வந்து, அதாவது முனிவருடைய கண்ட்ரோல்லே அவன் மனைவி இருக்கிறத பார்க்கறான். எப்படி இந்த முனிவரை பிரிக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் முனிவர் காலையில கோழி போன உடனே அவர் என்ன பண்ணுவாரு, எந்திரிச்சு ஆற்றங்கரைக்கு போயிட்டு குளிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பி வருவார். அதை அவர் பார்க்குறான். தினமும் அவன் வீட்டை வாட்ச் பண்றான். வாட்ச் பண்ணி அந்த இவருடைய அன்றாட செயல்களை அவன் கவனிக்கிறான். ஒரு நாள் அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, கோழி கூவுற மாதிரியே கூவுறான். இவர் மட்டும் என்ன பண்ணாரு, எந்திரிச்சு போயிட்டார், ஆத்தங்கரைக்கு போயிட்டார். பொழுது வெடிஞ்சு போச்சு போல இருக்கு. அவர் மட்டும் தூங்கி எழுந்து கணக்கு வச்சு கிளம்பி போயிட்டார். அங்க போனா போகக்கூடிய அந்த சூழலெல்லாம் பார்க்கும்போது வழக்கமான செயலா இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பௌர்ணமி கழிச்சு நாள் காலையில எந்திரிச்சு பார்த்தோன்னா நிலவு வெளிச்சம் கொஞ்சம் இருக்கும். மறுநாள் நிலவு போனதுக்கான கொஞ்சம் அடையாளம் இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன அடையாளங்கள் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பார்த்தா இல்லை. அது மாதிரி குளிக்கிறாரு. சரி சூரியன் வரும் பார்க்குறா, சூரியன் வரல. அப்படி இப்படி கிளம்பி அவர் சரி எதுவாக இருந்தாலும் வந்தது வந்துட்டோம், நாம குளிச்சுட்டு பூஜை முடிச்சுட்டு போகலான்னு வர்றாரு. இவன் அதுக்குள்ள என்ன பண்றான், இந்த முனிவர் இப்படி போன உடனே முனிவர் வேஷத்தை எடுத்துக்கணும். எடுத்துக்கின்னு மனைவி, அவருடைய மனைவி கூட அவர் இருக்கிறார். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்பி வந்து பார்க்கறான். மனசுல குறி தட்டு, என்னமோ தவறு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா இவர் அவன் பேர் மனைவி பேரை இட்டு கூப்பிடுறாரு. அந்த அம்மா என்னடா இது, நம்ம கூட தான் நம்ம வீட்டுக்காரர் இருக்கிறாரு, நம்ம வீட்டுக்காரர் கூட வெளியே கேட்குது அப்படின்னு பார்க்கறான். ஏன்னா வந்து இவன் தங்கச்சி எந்த வடிவத்தில் தங்குறான், முனிவர் வடிவத்திலே போய் தங்குறான். அந்த அம்மாவுக்கு அப்பதான் திடீர்னு ஒரு சாக்கு எங்கேயோ தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏந்திரி அம்மா இல்லை யாரா நீ அப்படின்னு கேள்வி. அங்க முனிவர் நிற்கிறார். இவன் என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால அவன் என்ன பண்ணான்னு கேட்டான்னா, அப்படியே பூனை வடிவத்துல மறுபடியும் தப்பிச்சு ஓடிடலான்னு ஓடுறான். அவர் கண்டுபிடிச்சாடா இல்லா அப்படின்ட்டார். ஒரு பெண் உறுப்புக்கு தானே ஆசைப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் தப்பு இல்லை ஈடுபடுற, அதனால உன் உடம்பு பூரா பெண் உறுப்பா போடும் போடான்னு சொல்லிட்டு சாபம் விட்டாரு. அவனால வெளியில தலை காட்ட முடியல. என்னடா இது ஒரு கேவலமான சூழ்நிலையில நாம தப்பு பண்ணிட்டோமே, இது பெண் சுகம் மட்டும்தான் அந்த உலகத்துல பெருசா, அதை போய் பெருசா நினைச்சு நாம இந்த மாதிரி ஒரு தப்புல ஈடுபட்டோமேன்னு சொல்லிட்டு வெக்கி தலை குனிஞ்சு சாமி காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்றான். இருந்தாலும் தப்பு தப்பு தான். இதுதான் நம்முடைய சமயத்துல மன்னிப்புன்றதெல்லாம் கிடையாது, தப்பு தப்பு தான், அதுக்கான தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா தண்டனை என்ன பண்ணும், சின்னதா இருக்கும், பெருசா இருக்கிற தண்டனையை குறைச்சி சின்னதா கொடுப்பான். அதனால அவருக்கு என்ன பண்றாரு, மன்னிப்பு காலில் கேட்ட உடனே அவர் என்ன பண்றாருன்னு கேட்டோம்னா, சரி ஆயிரம் அந்த பெண் உறுப்பும் உனக்கு ஆயிரம் கண்களாக மாறட்டும் அப்படின்னு தண்டனையா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. அதனால இந்திரனுக்கு ஆயிரம் கண் உடையவன் அப்படின்னு பேர். அதனுடைய வடிவம் அப்படியே என்ன, புலிய பூனைன்றது புலியா மாறிச்சு. அதான் சிறுத்தை வடிவம், ஆயிரம் புள்ளி உடம்பு பூரா அந்த வடிவத்தை அவனுக்கு கொடுத்தார். அது என்னைக்கா இருந்தாலும் அது அவனுக்கு சாபக்கேடு தான். இப்ப பாரு, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவன் என்ன சொல்றாங்க, ஆயிரம் புள்ளிகளை உடைய இந்திரன், ஆயிரம் கண்களை உடைய இந்திரன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இதுவரையில நாம பெருமையாவே பேசி வந்த இந்திரனை கூட நாம் என்ன பண்றோம், அவன் செஞ்ச அந்த கெட்ட செயலை ஒண்ணு சொல்ல வேண்டியதா இருக்கு. அதனால என்னதான் நாம திருந்தி நல்வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நாம் செய்த தவறு தவறுதான். அது என்னைக்கா இருந்தாலும் அது என்ன பண்ணுவாங்க, யாருன்னா ஒருத்தவங்க லைட் போட்டு காட்டுவாங்க. புரியுதா? கருணாநிதி இறந்தா கூட என்ன பண்றாங்க, அவரு செஞ்ச தப்பு ஜாக்குப்பாரு, இவர் இந்த மாதிரி பண்ணார் பாரு அப்படின்னு சொல்றாங்க. ராஜீவ்காந்தி இறந்து போனால் அவர் இந்த மாதிரி தப்பு செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இந்த மாதிரி அதுக்காக தான் காமராஜரை போல என்ன பண்ணணும், வாழும் பொழுது நல்லதையே செய்து வாழணும். அதனால அவரை பத்தி நம்ம என்ன பண்ண போறது கிடையாது, எந்த குறையும் எடுத்து சொல்றதுக்கு வேலை முடியல, சொன்னா நல்லதுதான் சொல்லணும். அந்த மாதிரி நாம் வாழும் பொழுது நல்ல செயல்களையே செய்ய வேண்டும். இப்ப அவர்கள் சொல்றாங்க பாருங்க, ஆயிரம் கண்களை உடைய இந்திரன் இவ்வளவு செஞ்சான, அதுக்காக தான் இப்ப என்ன பண்ண, வேற யாரையும் நினைக்கல, அவன் கொண்டாட்டியே தான் நினைச்சான். இப்போ பொழுது ஒழியக்கூடிய நேரம், இவ்வளவு துன்பத்துல இருக்கிறான் இவன், இவனுடைய துன்பத்தை எல்லாம் நான் போக்குகிறேன் பார் என்று கதிரவன் கிழக்கிலே உதிக்கின்றான் அப்படின்னு சூரியனுடைய உதயத்தை சொல்லுகின்றான். என்னதான் நாம காம சிந்தனையில் அலைபட்டு கொண்டிருந்தாலும் மறுநாள் காலையில பொழுது வெடிச்ச உடனே கடமை நமக்கு வந்துடுச்சுன்னா கடமை செய்ய போயிடுவோம். இதனாலதான் நாம் தவறு செய்யாமல் இருக்க வேண்டுமானால் நாம் எப்பொழுதும் ஏதாவது ஒரு கடமையை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். ஏதாவது ஒரு செயலிலே நம்முடைய சிந்தனையை நாம் செய்து கொண்டிருந்தோம்னா நம்முடைய சிந்தனை தவறான பாதைக்கு போகாது.
இன்னைக்கு இளைஞர்களும் மற்றவர்களும் தவறான சிந்தனையில் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சும்மா இருக்கிறார்கள் என்று அர்த்தம். வீட்டுல வெட்டியாகிறான்னு அர்த்தம். ஒரு பொண்ணோ பையனோ தப்பான முடிவுக்கு போறாங்க, தப்பான செயலை செய்து கொண்டு இருக்கிறாங்க, தப்பான படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு வீட்டுல வேலை இல்லைன்னு அர்த்தம். அவன் வெட்டியாகிறான்னு அர்த்தம். அதனாலதான் பெரியவர்கள் அன்று இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு பணியை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அவங்களால தவறான சிந்தனைக்கோ தவறான செயலுக்கோ போக முடியாது. இன்னைக்கு வீ தெருவு தெருவு என்ன பண்ணிருக்கிறாங்க, சிசிடிவி கேமரா வச்சிருக்கிறாங்க. பழைய காலத்துல இந்த மாதிரி கேமராலாம் இருந்தது. ஒவ்வொரு வீட்லயும் வயசானவங்க உட்காந்துருக்கும். ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சுன்னா பல்லு பூரா உடஞ்சா கூட அது என்ன பண்ணும், ஒரு வெத்தலை உரல வச்சுன்னு டொங்கு டொங்குன்னு இடிச்சுன்னு உட்காந்துருக்கும். நாலு மணி பூரா ராத்திரி பன்னெண்டு மணி நேரம் தான் திண்ணையில உட்காந்து இடிச்சுன்னு இருக்கும். அதை மீறி அந்த வீட்டுல இருக்கக்கூடிய இளைஞன் இரவுல வெளியே கிளம்பி போக முடியாது. இப்படி போனோன்னா, ஏன்னா தம்பி இந்த ராத்திரில என்னடா போற, இங்க வா, உங்க அப்பன் கூப்பிடுறான் பாரு, கூப்பிடலனாலும் கூப்பிடுறான் பாருன்னு சொல்லி உள்ள அனுப்பி. ஒரு பொண்ணு இரவு நேரத்திலயோ மற்ற நேரத்திலயோ தனியா அப்படி கிளம்பி போச்சுன்னா, ஏண்டி அம்மா எங்க போற, இங்க வா, உங்க அம்மா கூப்பிடுறா பாரு, அனுப்பி. தவறு செய்வதற்கு அந்த பிள்ளைகள் முற்படும் பொழுது அவங்க என்ன பண்ணிடுவாங்க, தடுத்து நிறுத்திடுவாங்க. சரி பாட்டி உன்னை பாட்டி கூட்டன்னு சொன்னாங்க, பாட்டி சொன்னாங்க, ஏமா கூட்டியா அப்படின்னு கேட்டா அந்த அம்மா புரிஞ்சுக்கும், இவ எங்க வெளியே கிளம்பி போயிருக்கிறா, இங்க வா, இந்த பூண்டு கொஞ்ச நேரம் உரிச்சு வை, காலையில சட்னி அரைக்கணும், உட்காந்து உரிச்சு சொல்லி விட்டுருவாங்க. அது உரிச்சி வச்சுன்னு இருக்கும், அவ்வளவுதான். ஏதாவது ஒரு வேலை இருந்துன்னே இருக்கும். இன்னைக்கு பையன் போறான்னா, டே டே தம்பி இங்க வா, உனக்கு இந்த வேலையை செய்ய அப்படின்னா சொல்றதுக்கு வேலை இல்லை, டிவி தான் இருக்குது, வேற எதுவும் சொல்றதுக்கு நாம அங்க அதிகமான பணிகள் இல்லை. அதனால என்ன பண்ண, டேய் எங்கேயும் போகாத, புத்தகத்தை படி, நான் தான் படிச்சு முடிச்சேன், இப்ப எங்க மறுபடியும் படிக்க சொல்றேன். அவனுக்கு ஏதாவது ஒரு பதிலை நமக்கு வச்சிருக்கிறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்க. அதனால இந்திரனுடைய செயல்பாடுகள்ல இருந்து சூரியன் சொல்றான், இவனுக்கு கடமை இல்லை, அதனால இந்த மாதிரி எல்லாம் சிந்திச்சுன்னு இருக்கிறான், நான் போனேன்னாக்கா அவனுக்கு எல்லா நோயும் காலி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் கிழக்கு திசையிலே எழுந்து வருகிறான். சந்திரனானவன் போரிட்டு அந்த இருளையும் இருள் கூட போராடி நிற்கிறார். மந்தேகர் என்று சொல்லக்கூடிய அசுரனோடு போராடி நிற்கிறார். யாரு? சந்திரன். அப்போ பௌர்ணமியா இருக்கும் பொழுதுதான் ஓரளவுக்கு இருளை அவரால் வெற்றி பெற முடியும்.
இருளை விரட்ட முடியும். ஆனா முழுசா அவரால் என்ன பண்ண முடியாது, விரட்ட முடியாது. அப்படிப்பட்ட அந்த சந்திரனை, சந்திரனும் ஒருத்தருக்கு பயப்படுவார். யாருக்கு பயப்படுவார்? பாம்புக்கு பயப்படுவார், சிம்பிள் பறவைக்கு பயப்படுவார். அப்படிப்பட்ட சிம்பிள் பறவை பாம்பு மற்ற உயிரினங்கள் எல்லாம் பயப்படுவது போல சந்திரனை நோக்கி சூரியன் வந்து கொண்டிருக்கிறார். கதிர்களை விரட்டி சூரியன் வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றாங்க. இப்படி அந்த தொடர்ந்து வரக்கூடிய சூரியனுடைய கதிர்களினாலே தூசி படை பரவியது. இந்த தூசி படை பரவியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில சூரியன் எழும்பொழுது ஒவ்வொரு ஊர்லயும் அவங்கவுங்க காப்பி வைப்பாங்க, சோறாக்குவாங்க. அந்த என்ன பண்ண அந்த புகை மண்டலம் எல்லாம் அப்படியே சூரிய வெளிச்சத்துல அப்படியே பரவி இருக்கும். இப்பெல்லாம் நாம அதை பார்க்க முடியல. கிராமத்துக்கு போனா ஒவ்வொரு கிராமத்துலயும் காலையில புகை மண்டலம் இருக்கும், அதை இப்ப பார்க்க முடியல. அதை தான் தூசி படை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பழைய காலத்துல இருந்தது, அதனால அவர் சொல்றார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் அப்படி ஒரு இதுல வரும்போது, ஒரு வாட்டையில இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தூசெல்லாம் பழ பறக்கிறத நாம பார்க்கலாம். அதனால அந்த மாதிரி ஒளி கதிர்களை பரவ விட்டு கொண்டு சூரியன் மிக வேகமா வர்றார். இப்படி வந்த உடனே இருள் ஆதிக்கம் செலுத்தின்னு இருந்தது. யாருக்கிட்ட ஆதிக்கம் செலுத்தின்னு இருந்தது? சந்திரன் இடத்துல ஆதிக்கம் போராடிய ஜெயிச்சுட்டு இருந்தது. நீ நீயா நானா பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சில மாணவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியரை மதிக்க மாட்டாங்க. பேசாதானா பேசின்னு தான் இருப்பான். சரி படிறானா படிப்பான், புத்தகத்தை வச்சுன்னு இருப்பான், படிக்க மாட்டான், படிக்கிற மாதிரியே இருப்பான். அந்த மாதிரி சில மாணவர்கள் ஆசிரியருக்கு அடங்காம இருப்பாங்க. ஆனா பிரின்சிபால் வந்தா சத்தமா அடங்கிடும். அந்த மாதிரி சூரிய சந்திரனோடு போராடி கொண்டிருந்த இருள் பகையானது சூரியனுடைய கதிர் பார்த்தது எங்க இருக்கிறானே தெரியாது, ஓடி ஒளிஞ்சிட்டான். இருள் ஓடி மறையுது, சந்திரன் ஓடி மறைகிற. அதன் பிறகு நானும் இருக்கிறேன் நானும் இருக்கிறேன்னு சொல்லி கொண்டிருந்த நட்சத்திரங்கள் எல்லாம் அதன் பிறகு சென்று மறைகின்றன. இப்படியா எல்லாம் மறைஞ்சு முழு பகல் வந்துவிட்டது, முழு சூரிய வெளிச்சம் வந்துவிட்டது. தேவர்களும் மகாவீரரும் தன்னை விட்டு தன்னிடம் பயந்து தோற்று ஓடியவர்களை பின்தொடர்ந்து துரத்த மாட்டார்கள். அதனால கதிரை பார்த்து பயந்து ஓடிய சூரிய இது சந்திரனையும் இருளையும் நட்சத்திரங்களையும் அவர் தொடர்ந்து போகல, நிதானமா அப்படியே கிழக்கு திசையில அப்படியே எழுந்து வந்து நிற்கிறார். அந்த பகை கூட்டமெல்லாம் ஓடி மறைந்து விட்டது. இதுல இருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நமக்கு ஆயிரம் எதிரிகள் இருப்பார்கள், அவர் நம்மோடு போரிட்டு கொண்டிருப்பார்கள்.
இருந்தாலும் சூரியனை போல, சூரியன் வரும்போது அங்க என்ன பண்ணுது, அவ்வளோ இருட்டு, உலகம் பூரா இருட்டு. சொல்லுவாங்க சூரியன்ட்ட, ஐயா உலகமே இருண்டு போய் கிடக்குது, நீ ஒருத்தர் போய் என்ன பண்ண போறீங்க, அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்துல விரட்ட முடியாது. காரணம் என்னன்னு கேட்டா, சந்திரன் எவ்வளோ சண்டை போட்டு பார்த்துட்டான், அவங்களெல்லாம் அடக்கவே முடியல அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. ஆனா சூரியன் என்ன பண்றாரு, அப்படியே எழுந்து வர்றாரு. வந்த உடனே இருள் விலகுகிறது, அந்த சந்திரனே விலகுகின்றான், நட்சத்திரங்கள் விலகுகிறது, பிரகாசமாக இருக்கு. அதனால நாம் ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது எத்தனையோ இடையூறுகள் இருந்தாலும் நாம் செய்கின்ற செயலை தொடங்க வேண்டும். தொடங்கி செய்ய ஆரம்பிச்சோம்னா எதிரிகள் எல்லாம் தானாகவே விலகுவார்கள். அதுக்கு சிவபெருமானுடைய திருவருளோடு தொடங்கினா போதும், எல்லாமே விலகிடும், நம்முடைய செயல் வெற்றி பெறும். பையன் தப்பு பண்ணிட்டான், போலீஸ்காரன் உதைக்கிறான், அம்மா ஓடியாரான், ஏங்க என் பையனை விட்டுடுங்க, என் பையனை விட்டுடுங்க, என் பையன் அந்த மாதிரி தப்பெல்லாம் செஞ்சே இருக்க மாட்டாங்க. ஏம்மா உனக்கு என்னம்மா தெரியும், நீ கம்முன்னு இருமா, அவனே தப்புவெல்லாம் ஒத்துக்கணும், நீ வந்து என் பையன் தப்பு செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்ற, அவன் ஒத்துக்கணும், அதுக்காக தான் உதைக்கிறேன். ஐயா தயவு செய்து என் பையனை விட்டுருங்க ஐயா, தப்பே செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு அம்மாக்காரர் என்ன பண்றாங்க, கையெடுத்து கும்பிடுறாங்க. அந்த மாதிரி அழகான ஒரு கற்பனைய இங்க சொல்றாரு. சந்திரன் சென்று மறைகின்றான், அவன் தோத்து ஓடிட்டான். அத என்ன பண்றாரு, மறுபடியும் சூரியன் எழறான். அவனை பார்த்துட்டு குளத்துல இருக்கக்கூடிய அல்லி மலர்கள் எல்லாம், ஐயா எங்க தலைவனை விட்டுடுங்க ஐயா, ஐயா எங்க தலைவனை விட்டுடுங்க ஐயா, அவரை எதுவும் பண்ணிடாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அல்லி மலர்கள் எல்லாம் தன்னுடைய கரங்களை கூப்பி சூரியனிடம் வேண்டுகின்றன. சந்திரன் தோத்துட்டான், சந்திரன் தோத்துட்டான், சந்திரன் தோத்துட்டான்னு இன்னொரு கூட்டம் கிளம்புது. அது என்ன பண்ணுக்குதான், சந்திரனுடைய தோல்வியை நான் உலகத்திற்கெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு தாமரையானது மலர்கிறதாம்.
சூரியன் பார்த்து மலர்.
சூரியன் வந்தா தாமரை மலரும், அள்ளி முகம் குவிஞ்சிரும்.
அள்ளி என்ன
இந்த காட்சிய சூரியனுடைய தோல்வி, இது சந்திரனுடைய தோல்விக்காக, தலைவனுடைய தோல்விக்காக சூரியனிடம் அவனுடைய பக்தர்கள் வேண்டுவதைப் போல அள்ளி குவிகிறது. சூரியனுடைய வெற்றியை உலக மக்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு தாமரை மலர்கிறது.
ஆமா.
மிக அற்புதமான ஒரு கற்பனையை இங்க சொல்லியிருக்கின்றார். இந்த சூரியன் விடிவதனாலே சோலைகள் பொலிவுற்றன, தாமரைகள் மலர்ந்தன, வண்டு கூட்டங்கள் ஆரவாரம் செய்தன, விலங்குகள் எழுந்தன, அழகுமிக்க அன்ன பறவைகள் எழுந்தன, ஏனைய பறவைகள் எல்லாம் எழுந்து வானத்திலே பறந்தன. இப்படியெல்லாம் உலக உயிர்கள் எல்லாம் எழுந்தன.
அவற்றின் மனங்களெல்லாம் கிளந்தன. அன்றைக்கு அன்றாட பணியை செய்வதற்கு அவைகளெல்லாம் தொடங்கின. இப்படி எப்படி இந்த மாதிரி இருட்டு நேரத்துல இதெல்லாம் தாண்டவம் ஆடின்னு இருந்ததோ அந்த மாதிரிதான் இந்திரனுடைய மனதிலையும் இருட்டான எண்ணங்கள், காம எண்ணங்கள் தலைவிரிச்சு ஆடின்னு இருந்தது. சூரியனை பார்த்தவுடன் அவனுடைய காம எண்ணங்கள் எல்லாம் மறைந்தது. கடமைதான் இனிமேட்டு நான் வந்தது. தொடர்ந்த ஞாயிறு விடித்தும் கை கைந்து போய் தன் உயிர் அழைத்த. இப்ப பார்த்தான், அவன் பார்த்துட்டு என்னடா இது, நாம வந்த வேலை என்ன? இப்பதான் அவனுக்கு கடமையே தெரியும். நாம வந்த வேலை என்ன, நம்ம கூட வந்திருக்கிறவர் யாரு, அவருடைய புண்ணியத்துலதான் இன்னைக்கு இந்த வீட்டுல நாம தங்கி இருக்கிறோம். போயும் போய் தப்பா நினைச்சிட்டு மேடம், தவறான சிந்தனை எல்லாம் மனசுல வந்துருச்சு. இந்திராணியை பத்தி நினைக்கக்கூடிய நேரமாடா இது? ஏண்டா இந்திரா, உனக்கு புத்தி இல்ல, உனக்கு புத்தி இல்ல, ராத்திரி பூரா தப்பு தப்பா நினைச்சு திரிஞ்சு நிக்கிற நீ மாட்டும். முருகனுடைய அருளால நமக்கு இந்த இடம் கிடைச்சிருக்குது. அவரு நம்முடைய துன்பத்தை போக்குவதற்காக வந்து நம்ம நமக்காக அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. எல்லாத்தையும் மறந்துட்டியாடா நீ? தவறான சிந்தனை எப்படிடா உனக்கு வந்தது என்று மனசு அவனை திட்டுது. ஏன்? விழிப்பு வந்து விட்டது. சூரியன் வந்தவுடன் விழிப்பு வந்து விட்டது. தீமை உள்ளன யாவையும் தந்திடம் சிறப்பும் தோமில் செல்வமும் கெடுக்கும். இந்த காம எண்ணம் வந்து தவறு செய்து விட்டோம் என்றால் நம்முடைய பேரே அழிந்து விடுமே, நம்முடைய சிறப்பெல்லாம் அழிந்து விடுமே. அதனால பெருமையும் குற்றம் செல்வத்தை அழிக்கும். நிறைய பேர் காம எண்ணத்தினாலே தவறு இழைக்க ஆரம்பிச்சு செல்வத்தை பூரா இழந்திருக்கிறான். உதாரணத்துக்கு ஒருத்தவங்க சொல்லணும்னா கோவலன் அழகான பொண்டாட்டியை தான் கட்டணும். கண்ணகியை மாதிரி அழகான ஒரு பொண்ணு கிடையாது, கட்டணம். கூடுவாரோடு கூடினான், நண்பர்களோடு கூடனான். மாதவி ஆட்டத்தை பார்த்தான். யார் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ, யா இந்த உலகத்துல இந்த இந்த பொண்ணை கட்டிக்கிற அளவுக்கு யாருமே ஆம்பளை இல்லையா, யாருமே வசதி படைத்தவங்க இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே நான் இருக்கிறேன்னு வந்தான். என்கிட்ட செல்வம் இருக்குதுன்னு வந்தான். போனான், நல்ல விதமாக தான் போனான். எதுக்குன்னு கேட்டா அப்ப ஏற்றி விட்டாங்க. யாருமே ஆம்பளை இல்லையான்னு கேட்குறாங்க, நமக்கே வெக்கமா இருக்குதுங்க. கோவலா என்னடா சொல்ற நீ அப்படின்னு அவனை ஏற்றி ஏற்றி விட்டாங்க. இவன் மாட்டி ஏற்றிட்டான். இந்தாம்மா நீ கேட்குற ஆயிரம் பொண்ணு கிழங்கு நான் கொடுக்குறேன், ஆனா அந்த பொண்ணு மட்டும் எனக்கு கல்யாணம் பண்ண தேவையில்ல, யாருக்கா பார்த்து கொடுங்க. நல்லா நல்ல விதமாக தான் சொன்னான்.
அந்த அம்மா பார்த்தது, இவன் சும்மா சாதாரண வந்து அப்படியே ஆயிரம் முன்ன கிடத்துறான், இவன் பயங்கரமான பணக்காரனா இருப்பான், அதனால இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லைங்கய்யா, நீங்க எங்க வீட்டு வெளில சும்மா வந்துட்டு போங்க. அது என்ன சொல்லிச்சு? வீட்டு வரையிலும் சும்மா வந்துட்டு போங்கன்னுச்சு. அவ்வளவுதான், சும்மா தான் போனான். போனவன் ரெண்டாவது வரல. காமத்துக்கு ஆட்பட்டான். மாதவிய காட்டி காட்டி அவங்க அம்மாக்காரி கண்ணகி வீட்டுல இருக்கிற செல்வத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு வந்துட்டான். வீட்டுக்காரன் கேட்கறான் வீட்டுக்காரன் கேட்கறான்னு எல்லா செல்வமும் காலியாச்சு. மதி இழந்தான், செல்வம் இழந்தான். பகலிலே வருவதற்கு அவன் கூச்சப்படுகின்றான். தப்பு செஞ்சிட்டோம், ஊர் உலகம் நம்மளை திட்டும். அதை தான் கந்த புராணத்துல நமக்கெல்லாம் இந்த ஒரு பாடமாக வைத்திருக்கிறார்.
தானம் பண்ணுவதற்கோசரம்
தவறு செய்யறவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் வச்சிருக்கிறார்.
பழனியில்
காம உலகத்துல தீமையான செயல்கள், கொடுமையான தீமையான செயல், இதை செய்தா செல்வம் போகும், புகழ் போகும், பெயர் போகும். அதனால இந்த செயலை போய் செய்யட்டுமே, அது போய் நாம சிந்தனை வந்துடுச்சு, தப்பாச்சே அப்படின்னு இந்திரன் அதை நினைக்கிறான். உயிருக்கு காமத்தை விட ஒரு கொடிய பகை இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறான். போய் குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு நாம் போய் முருகப்பெருமானை வணங்க வேண்டும், சிந்தனைய முருகப்பெருமான்கிட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு முருகப்பெருமானை போய் வணங்கணும் அப்படின்னு இந்திரன் நினைச்சு தேவர்களை எல்லாம் கூப்பிட்டு வாங்க போய் முருகப்பெருமானை வணங்கலாம் அப்படின்னு முருகப்பெருமானை வணங்க போறார். கரிய வடிய உடையவன் யாரு? இந்திரன். அப்ப கருப்பு நிறத்தை உடையவன் இப்பதான் நமக்கு தெரியுது. அவனையும் முருகப்பெருமானை போய் வணங்க போறாங்க. முருகப்பெருமானை அவரே கூப்பிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. நாம போகலாம். ஆஹ் முருகப்பெருமானுடைய மந்திரமாகிய ஆறு எழுத்து மந்திரத்தை இப்ப இன்னைக்கு நாம் ஒரு முறை சொல்றோம். ஐந்து எழுத்து மந்திரத்தை ஒரு முறை சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவடிகளை திரு அருளை பெறுவோம். போற்றுவோம். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஐந்து எழுத்து மந்திரம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.